பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். வித்ரியா ஷரீஃபினுடைய விளக்கத்தில் பதினெட்டாவது நாளான இன்றைய தினம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சில அற்புதங்களிலிருந்து பாடுகிறார்கள். وَكَلَّمَ ضَبِيَ الصَّيْدِ وَهُوَ ضَمِينُهُ وَعَلَّمَ عِلْمَ الْغَيْبِ وَهُوَ أَمِينُهُ وَسَيْفًا نَصَرَ الْعُودَ إِذْ جَاءَ كَمِينُهُ عِيَانًا رَأَى صَاحِبُهُ وَيَمِينُهُ أناملها من بينها الماء ينبأ صلاة وتسليم وأزكى تحيتي على من له نور من الله يلمع. இதுல முதலாவது வரியில படி பாடுகிறார்கள். வக்கல்லம தபிய செய்தி வஹுவ தமீனுஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மானுக்காக பிணை நின்று அந்த மானுக்காக அவர் மானுடன் அவர்கள் பேசினார்கள். இந்த செய்தி நாங்கள் ஏற்கனவே வித்ரியா ஷரீஃப்ல ரெண்டு நாளைக்கு முன்னால பார்த்தோம். ஒரு வேடன் மானை பிடிச்சான், அந்த மான் கத்தி கொண்டு இருந்தது, தன்னுடைய குட்டிகளுக்கு பால் கொடுக்க வேண்டும் என்று அதை ஒத்துட சொன்னா சொல்லி அந்த மான் கேட்ட பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஒத்து விட்டாங்க. அந்த மான் பால் குடித்து விட்டு மறுபடி வந்தது. அதை பார்த்து அந்த வேடன் இஸ்லாத்தை ஏற்றான் என்ற செய்தியெல்லாம் நாம் ஏற்கனவே படித்து பார்த்து விட்டோம். அடுத்த வரியில வஅல்லம இல்மல் கைபி வஹுவ அமீனுஹு, அவர்கள் மறைவான ஞானங்களை த ஒரு சில பேருக்கு அறிவித்தார்கள், அதற்கு பாதுகாப்பாக இருந்து கொண்டு அறிவித்தார்கள். அபூ அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு கூட சில செய்திகள் அவங்க சொன்னாங்க. சொல்லிவிட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அந்த செய்திகளை எடுத்துக்கொண்ட பின்னால் அவங்க சொன்னாங்க, எனக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில செய்திகள் சொல்லியிருக்கிறார்கள், நான் அதை வெளியில சொன்னேன்னு சொன்னா என்ன நீங்க என்னைய எப்படி செய்து விடுவீர்கள் என்று சொல்லி தன்னுடைய களத்துல கையை வச்சு காட்டினாங்க. களத்தை வெட்டிடுவீங்க அப்படின்னு சொல்லி களத்துல கையை வச்சு காட்டினாங்க. அடுத்ததாக வசைஃபன் அசாரல் ஊத இஸ்ஜா கமீனுஹு, யுத்தத்திலே வாள் முறிந்து போனவர்களுக்கு கம்பை கொடுத்தீர்கள், அந்த கம்பு வாளாக மாறியது என்று சொல்லி பாடுகிறார்கள். பத்ரு யுத்தத்துல உக்காஷா ரலியல்லாஹு அவருடைய வாள் முறிந்து விட்டது. அப்ப வாள் முறிந்த செய்தி அவங்க வந்து பத்ரு யுத்தத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்ல பொழுது அவங்க ஒரு மெல்லிய கம்பு எடுத்து கொடுத்தாங்க. இந்த மெல்லிய கம்பை வச்சு நீங்க சண்டை போடுங்கன்னு சொல்லி அவங்களோட கையிலிருந்து எடுத்து கொடுத்த உடனே அந்த மெல்லிய கம்பு வாளாக நல்ல கூர்மையான வாளாக மாறியது. பத்ரு யுத்தத்திலும் அந்த சண்டையை அந்த சண்டைக்கு அவர்களை பயன்படுத்தினார்கள். அதற்கு பின்னாலும் வேறு சில சண்டைகளிலும் அதை பயன்படுத்தினார்கள். அதே போல உஹது யுத்தத்துல ஆஹ் அப்துல்லா இப்னு ஜஹ்ஸ் ரலியல்லாஹு அவருடைய வாள் வந்து கைவிட்டு போயிட்டு அப்போ அவங்களுக்கு ஒரு கம்பை கொடுத்தாங்க, இதை வச்சு நீங்க சண்டை பிடிங்கன்னு சொன்ன நேரத்துல அந்த கம்பு வாளாக மாறியது. அதை வச்சு அப்துல்லா இப்னு ஜஹ்ஸ் ரலியல்லாஹு அவங்க வந்து அந்த வாளால சண்டை பிடிச்சாங்க. இயானன் ரஆஉ சஹபுஹு வயமீனுஹு அனாமிலுஹா மின் பைனிகல் மாஉ என்பஉ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த அற்புதங்களை சஹாபாக்கள் கண்ணால கண்டாங்க. அதே போல பத்ரு யுத்தத்துல வந்து நல்ல தண்ணி இருக்கக்கூடிய இடத்தை பார்த்து எதிரிகள் பிடித்து கொண்டதுனால சஹாபாக்களுக்கு குளிப்பதற்கோ குடிப்பதற்கோ நோன்பு வைத்திருந்த நேரத்தில் உழு செய்வதற்கோ அவர்களுக்கு தண்ணீரே இல்லாமல் இருந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, யார சொல்லலாம் தண்ணீர் இல்லை, இந்த காப்பிர்கள் வந்த இடத்துல அவங்க தண்ணீர் வசதி உள்ள இடத்த பார்த்து பிடிச்சிட்டாங்க, எங்களுக்கு குளிக்கவோ குடிக்கவோ ஒன்றுக்குமே தண்ணி இல்லை யார் சொல்லலாம்னு சொன்ன பொழுது ஒரு பெரிய பாத்திரத்தை கொண்டு வர சொன்னாங்க. அந்த பாத்திரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைவிட்டாங்க. கைவிட்ட நேரத்துல அவங்களுடைய கை விரல்களுக்கு நடுவில் இருந்து தண்ணீர் பீரிட்டு வந்தது. எல்லா சஹாபாக்களும் அதிலிருந்து குடித்தார்கள், ஒழு செய்தார்கள், குடிக்கவில்லைன்னா குளிச்சும் கொண்டார்கள். இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைவிரலிருந்து என்ன வந்தது, கைவிரல் இடைகளுக்கிலிருந்து தண்ணி வந்து ஒரு அற்புதத்தை வெளிப்படுத்தியது. இதுல இன்னொரு அற்புதம் தான், ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு யுத்தத்துல வந்து ஒரு ஒரு முஸ்லீமான ஒரு மனிதரை காட்டி சொன்னாங்க, இவர் நரகவாதின்னா. அப்ப சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், என்ன நரகவாதின்னு சொல்லிட்டாங்க ஒரு முஸ்லீமை பார்த்து அப்படின்னு சொல்லி அந்த யுத்தத்துல அந்த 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 முஸ்லீமான மனிதரை ஃபாலோ பண்ணி போறாங்க. போன நேரத்தை என்ன நடக்கிறான்னா, எதிரிகளால அந்த முஸ்லீம் தாக்கப்படுகிறார். அவருக்கு அந்த தாக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியல, அதனால அவர் தன்னைத்தானே தற்கொலை செய்து கொள்கிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்கூட்டியே சொல்லிட்டாங்க இவர் நரகவாதின்னு சொல்லி, அவர் தற்கொலை செஞ்சிட்டார். அப்போ அது சஹாபாக்கள் நேரடியாகவே பார்த்தாங்க. அப்போ பின்னால வரக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முன்கூட்டியே அறியக்கூடிய ஆற்றல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கிறது. அதுதான் மறைவான ஞானம், அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதே போல பத்ர் யுத்தத்துல ஆஹ் பத்ர் யுத்தம் நடைபெறுவதற்கு முன்னால அந்த பத்ர் யுத்த காலத்துக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த இடத்துல இன்னார் கொல்லப்படுவாரு, இந்த இடத்துல இன்னார் கொல்லப்படுவாரு, இந்த இடத்துல இன்னார் கொல்லப்படுவாருன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, பத்ர் யுத்தம் எல்லாம் முடிந்ததுக்கு பின்னால் நாங்கள் அங்கே போய் பார்த்தோம், அவங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் கூட அணுவளவு பிசகில்லாமல் அந்தந்த இடங்களில் அந்தந்த ஆள் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள் என்பதை நாங்கள் கண்டோம் என்று சஹாபாக்கள் சொல்கிறார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவான ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பின்னால என்ன நடக்கும், இன்றைக்கு என்ன நடந்தது, நாளைக்கு என்ன நடக்க போகுது, இனிமேல் என்ன நடக்க போகுது என்பதையெல்லாம் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மறைவான ஞானமாக கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு மறைவான ஞானங்களை கொடுப்பான். நபிமார்களாக இருந்தாலும் சரி, சஹாபாக்களாக இருந்தாலும் சரி, ஔலியாக்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே அல்லாஹ் தஆலா தான் நாடியவர்களுக்கு மறைவான ஞானத்தை கொடுத்திருக்கிறான். எனவே இது போன்று இன்னும் பல செய்திகளை நாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த காணொலியை நாம் தொடர்ந்து பார்த்து வர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமதானுடைய மாதத்தில் எங்களுடைய நல்ல அமல்களை எல்லாம் கபூல் செய்து, எங்களால் தெரிந்தோ தெரியாமலோ இந்த ரமதான் மாதத்திலோ மற்ற மாதங்களோ பாவங்கள் நடந்திருந்தால் அதையும் அல்லாஹ் மன்னித்து எங்களை சாலிகான மக்களாக கபூல் செய்து கொள்வானாக. எங்களையும் உங்களையும் அல்லாஹு தாலா அவனுடைய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்கத்திலே குடியிருக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தினருக்கும் அல்லாஹ் தருவானாக. வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.